இன்றைக்கி உம்மத்தை பிடித்து கொண்ட ஒரு பெரிய முசீபத் தான், சத்தியத்தில் இருக்கிறவங்களும் சரி அசத்தியத்தில் இருக்கிறவங்களும் சரி, பாரபட்சம் இல்லாமல் ரெண்டு பேருமே செய்யக்கூடிய ஒரு தவறு தான். நிர்வாகம் வந்து தாய்க்களை நிர்வாகத்துக்கு கீழே வச்சிருக்கு. மாறாக தாய்க்களுக்கு கீழ் தான் நிர்வாகம் இருக்க வேண்டும். அதாவது தாய்க்களுக்கு கீழ் என்றால் மார்க்க கல்வியை சுமந்த ஆலிம்கள் தாய்க்களாக இருக்கிறாங்க. அந்த கல்விக்கு கீழ் இருந்து அல்லாவுக்காக பணி செய்யக்கூடிய பணிவுடைய மக்களாக நிர்வாகிங்க இருக்கணும். ஆனால் பெரும்பாலும் இன்றைக்கி நிர்வாகிகள் பலரும் பல இடங்களில் பல ஊர்களில் பார்த்தா நிர்வாகிகள் வந்து மார்க்க கல்வி இல்லாமல் தான் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்கிறாங்க, ஒரு சிலரை தவிர. அப்போது அவங்களுக்கு ஒரு தாயி வந்து நேர்வழி காட்டும் பொழுது அவங்க அவர் கூட இருந்து பணி செய்யணும். ஆனால் பெரும்பாலும் நிர்வாகிகள் வந்து அந்த ஊரின் பணக்காரர்களாக தான் இருக்கிறாங்க. பள்ளிவாசலுக்கு அதிகம் செலவு செய்யக்கூடியவர்கள் தான் முக்கியமான நிர்வாக பொறுப்பில் இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு கீழே தான் இந்த தாய்க்கெல்லாம் செலவு செயல்படணும், காசு நம்மகிட்ட தானே வாங்குறாங்க, ஏதோ ஒரு வேலை ஆள் போல் அவங்க நடத்துகிறாங்க. அவங்க கல்விக்குரிய மரியாதை அவர்கள் தருவதில்லை. குல் ஹல் யஸ்தவில்லதீன யாலமூன வல்லதீன லா யாலமூன் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
கற்றவரும் கல்லாதவரும்.
சமமாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் குரானில். எந்த பள்ளிகளெல்லாம் தாய்க்களுக்கு கீழ் இருந்து நிர்வாகம் அந்த கல்விக்கு ப பணி அடிப்படையில் பணி செய்கிறாங்களோ தாவா பரவும், மக்களிடையே போய் ரீச் ஆகும். எந்த இடத்துலலாம் எனக்கு கீழே தான் தாய் இருக்கணும்னு எந்த நிர்வாகி நினைக்கிறாங்களோ, ஹெட்வெயிட்டோடு இருக்கிறாங்களோ, புரிந்துணர்வு இல்லாமல் பிடிவாதமாக இருக்கிறாங்களோ, அங்கெல்லாம் தாவா பல பரவாது. என்ன தான் ஆயிரம் பயான் பண்ணாலும் சரி, பத்து ஜும்மா குத்பா கொடுத்தாலும் சரி, அங்கே வந்து அதிகமாக தாவா ரீச் ஆகாது. ஆதலால் ஆரம்பத்தில் எல்லாருமே நிறைய பேர் இஹ்லாஸாக தான் நான் பள்ளி தொடங்கும்போது பணிகளை மேற்கொள்கிறாங்க. காலப்போக்கில் அந்த அல்லாவுடைய நிர்வாகின்றது மனசுலேருந்து போய்விட்டு இந்த பள்ளியோடைய நிர்வாகின்ற ஒரு மெத்தன போக்கு, ஒரு சோம்பேறித்தனம், ஒரு பிடிவாத குணம், ஒரு கிபுர் பெருமைத்தனம், இதெல்லாம் குடி கொண்டுருது. அதற்கப்புறம் அந்த இயக்கத்துடைய நிர்வாகியாக மாறிடுறாங்க. அல்லாவுடைய நிர்வாகியாக இருந்தவங்க பணி செஞ்சவங்க இஹ்லாஸாக இயக்கத்துடைய நிர்வாகியாக மாறி, எங்கள் இயக்கம் யாரை கை காட்டுதோ அவங்கள தான் நாங்கள் இது பண்ணுவோம், எங்கள் இது இயக்கத்துக்கு எதிராக யாராவது ஹக்கை பேசினாலும் அவங்களுடைய சத்தியத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், எங்கள் நிர்வாகத்துக்குள்ளேருந்து ஹக் ஹக்கு வந்தால் தான் நாங்கள் ஏற்றுக்குவோம், ஏன்னா நம்ம சொல்கிறத கேட்டு நடக்கணும், அதுதான் தாயி. அப்படியெல்லாம் என்ன செய்கிறாங்க, பேருக்குன்னு நிர்வாகத்தை நடக்கிறாங்க, பேருக்குன்னு மார்க்க பணிகள் தாவா ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நடத்துகிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாவுக்காக அல்லாவுக்காக என்ற காலம்லாம் போய் பல வருடங்கள் பிறகு நிர்வாகி முழு பொறுப்பில் இந்த ப்ரோக்ராம் நடந்தால் போதும், யார் வேணால் பேச விடலாம், கல்வி இல்லாதவங்களையும் பேச விடலாம், அந்த வேலை முடிஞ்சால் போதும், அது யார் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி கல்வி இல்லாதவர்கள்லாம் முன்னிறுத்துகிறார்கள். இதனால் என்ன, ஃபித்னாக்களும் ஃபசாதுகள் தான் அதிகமாகும். தாய்களும் பெரும்பாலும் பள்ளிவாசலுடைய சம்பளத்தையே அவங்க நம்பி இருக்கிறதுனால அவங்களால சத்தியத்தை உரக்க சொல்ல முடியவில்லை. நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க பிழை செஞ்சாலும் அதை தட்டி கேட்க முடியவில்லை, சத்தம் உரக்க அந்த சத்தியத்தை சொல்ல முடியவில்லை. ஏன்னா பள்ளிவாசலை ஒத்து மாற்றிடுவாங்க, நீங்கள் வேணாம் ஜி, நீங்கள் வேறு பள்ளிவாசல் பார்த்துக்கோங்க. அப்போ தாய்கள் என்ன செய்வாங்க, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு இல்லையா, அதனால் தாய்களும் அடங்கி போய் அடங்கி போய் அடங்கி போய் ஒரு கட்டத்தில் படுத்துடுறாங்க. அதாவது டோட்டலாக காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க.
ஆதலால் பொறுப்பு ரெண்டு பேர்கிட்டையுமே இருக்குது. நிர்வாகிகள் மார்க்க கல்வியை சுமக்க வேண்டும், அஹ்லாக்குகளை மேம்படுத்த வேண்டும், சுய ஒழுக்கங்களை பண்புகளை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். தாய்க்களுக்கு கீழிருந்து பணியாற்ற முயற்சிக்க வேண்டும். அல்லாவுக்காக இக்லாஸாக மார்க்க கல்வியை பணிவோடு அவர்கள் எதிர்கொள்ள வேண்டும். இப்படியெல்லாம் செஞ்சாதான் அந்த தாவா அந்த இடத்துல நல்ல முறையில் மக்களுக்கு போய் ரீச் ஆகும். இல்லைன்னா காலங்காலம் ஆனாலும் ஆயிரம் ஜும்மா குத்பா பண்ணாலும் ஆயிரம் பயான் ப்ரோக்ராம் போட்டாலும் மக்கள் அதே மாரி தான் இருப்பாங்க. க்ளீன் ஷேவோட, தாடியோட, கணுக்காலுக்கு கீழே ஆடையோட, எந்த அளவுக்கு பெரிய ஒரு மாற்றமும் அவங்கக்கிட்ட இருக்காது. ஏன்னா அஞ்சு வேளை தொழுகை, மூணு வேளை தொழுதுட்டு இருந்தாங்க நாலு வேளை தொழுவாங்க. அந்த மாரி தான் ஒரு மாற்றம் இருக்குமே தவிர நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் போல் அந்த சஹாபாக்கள் அட்லீஸ்ட் ஒரு கால்வாசியாவது வரணும், அது மாதிரியாச்சும் பணியாற்றணுன்னா அந்த மாரி வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இப்படி ஹெட் வெயிட்டோடு இருந்தால். அதனால் ஹெட் வெயிட்டெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டு அல்லாவுக்காக பணிவை மேற்கொள்ளுங்க. மன் தவாத அலில்லா ரஃபஹு, சஹி முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் மாரி, யார் அல்லாவுக்காக பணிகிறாங்களோ அல்லாஹ் கண்டிப்பாக அவங்கள உயர்த்துவான். அதனால் பணிவோடு இருங்க, அல்லாவுக்காக நிர்வாகத்தை செயல்படுத்துங்க. ஏதோ பேருக்குன்னு கடமைக்குன்னு அந்த வேலை முடியணும்னு நிர்வாகத்தை செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள், அவங்களுடைய பொறுப்பை பற்றி மறுமையில் விசாரிக்கப்படுவீங்க. அதனால் அல்லாஹ்வுக்கு பயந்து பள்ளிவாசல் நிர்வாக பொறுப்பை சரியாக நடத்துங்க. சரியாக நடத்த தெரியலனா சரியாக நடத்துகிறவங்க கிட்ட கொடுத்துட்டு எட்ட இருந்து கை கட்டி அதை பார்த்து அவங்களுக்காக துவா செய்யுங்க. நீங்கள் பெருமையோடு நடக்கிறதுனால மலைகளை வந்து பிளக்க போகிறதில்ல, சரிங்களா? அதனால் வந்து பணிவோடு நடங்க, பணிவோடு நடங்க, பணிவோடு அல்லாவுக்காக இக்லாஸாக மார்க்க பணியை செய்யுங்கள். தாய்க்களை சற்று சுதந்திரமாக விடுங்கள், அவர்கள் அவர்கள் பணியை இலகுவாக செய்வதற்கு. சரி, நிர்வாகிங்க தான் வந்து மார்க்க கல்வி கற்கலை, அந்த அறியாமையினால் அப்படி செய்கிறாங்கன்னு ஒரு புறம் இருந்தாலும் இந்த தாய்க்களுடைய அட்ராசிட்டி இருக்குது, தாங்க முடியல. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். அவ்வளோ வருடம் பல உலமாக்களிடம் படித்து விட்டு கல்வியை சுமந்து விட்டு எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்து அவங்க செய்கிற சேட்டை பெரும் சேட்டையாக இருக்குது. ஏற்கனவே ஒரு ஊரில் ஒரு நல்ல தாய் வந்து என்ன செஞ்சுட்டு இருப்பார், மார்க்க தாவா செஞ்சிட்ருப்பார், அஹ்லு சுன்னாவை சத்தியத்தை சொல்லக்கூடியவராக இருப்பார். புதுசாக ஒருத்தர் அந்த ஊருக்கு வருவார், ஏதாவது ஒரு வேலையாக வந்த உடனே என்ன செய்யணும், ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்தவர் கூட சேர்ந்து நல்ல முறையில் அந்த பணியை சேர்ந்து கை கோத்து பண்ணணும். அப்போ தான் இன்னும் வலுப்பெறும் தாவா. அதெல்லாம் செய்கிறதில்ல, எடுத்த உடனே சரி, தமிழ் வேர்ல்டுலேயும் சரி வெஸ்டர்ன் வேர்ல்டுலேயும் சரி, ஏற்கனவே தாவா செஞ்சுட்டு இருந்த மொதல் வேலையாக யூடியூப் ஓப்பன் பண்ணி சேனல் ஓப்பன் பண்ணி இல்லை ஜும்மா பிரசங்கத்தில் தாக்கி பேசி அந்த தாய் ஏற்கனவே செய்துட்டு இருந்த தாயோட பிரச்சாரங்களை க்ளோஸ் பண்ணிடணும். இல்லைனா வந்து இவருக்கு மவுஸ் போயிடும். இவனை வளர்த்து விட்டால் நம்மளை மக்கள் நம்ம சபையில் வந்து உட்கார மாட்டாங்க, நம்மளுடைய மவுஸ் போயிடும்னு சொல்லிட்டு மொதல் வந்த உடனே இருக்கக்கூடிய சத்திய அஹ்லு சுன்னா தாவாவை காலி பண்ணுறது. இது எல்லா ஊர்கள்லையும் நடந்துட்டு இருக்குது, தமிழ் உலகத்துலேயும் நடந்துட்டு இருக்குது. ஸோ இது போன்ற காழ்ப்புணர்வு, பொறாமை இதெல்லாம் விட்டு தூரமாக இருக்கணும். என் சகோதரன் ஜெயித்தானா நானும் ஜெயித்தேன், அப்படி தான் அந்த மைண்ட் செட் இருக்கணும்.
சக சகோதரன் கல்வியில் முன்னேறிட்டு போகிறான்னா அவனை மூலியமாக நிறைய மக்கள் ஹைர் அடைகிறாங்களா, யாரெல்லாம் இது போலவே எனக்கும் வந்து அந்த ஆற்றலை கொடு அப்படின்னு துவா செய்யணும். அந்த சகோதரருக்காக மறைவில் துவா செய்யணும். இதுதான் ஒரு தாய் இன்னொரு தாய் மேலே வச்சிருக்கக்கூடிய பொறாமையை நீக்குவதற்கான வழி என ஷேக் சுலைமான் ருஹைலி அவங்களோட வீடியோவில் கூட அழகாக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் தாய்க்களும் சரி நிர்வாகிகளும் சரி அல்லாவுக்காக பணியாற்றணும், பொறுமையோடு பணிவாக இருக்கணும், அட்வைட் கொள்ளக்கூடாது, பிற சகோதரர்களை தாக்கக்கூடாது, தாக்கி பேசக்கூடாது அவசரப்பட்டு. அல்லாஹ் நம்ம எல்லாருடைய அமல்களையும் சீர் செய்ய வேண்டும். அதே போல் தாய்க்கள் பள்ளிவாசல் சம்பளத்தை மட்டுமே நம்பி இருந்துடக்கூடாது பொருளாதாரத்துக்கு. இப்படி இருந்துட்டால் சத்தியத்தை உரக்க சொல்ல முடியாது. அவருக்குன்னு தனியாக ஒரு பிஸ்னஸ், அவருக்குன்னு ஒரு பொருளாதார விஷயம் அவருக்கு நிலையாக இருக்க வேண்டும். அவர் உருவாக்கி கொள்ள வேண்டும் அது அல்லாஹ்வோட உதவி கொண்டு. அப்போ தான் சத்தியத்தை வந்து அவர் உரக்க பேச முடியும். இல்லைன்னா வாய் மூடிடுவார். இல்லைன்னா காலம் பூரா நிர்வாகிகளுக்கு பயந்து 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 அந்த சம்பளத்தை எதிர்பார்த்து சத்தியத்தை பேசவே முடியாது. நிர்வாகிகள் வந்து தவறு செஞ்சாலும் அதை சுட்டி காட்ட முடியாது. சுட்டி காட்டினா பள்ளியை விட்டு தூக்கிடுவாங்கல்ல, சம்பளம் சரியாக போட மாட்டாங்கல்ல. அதனால் அவங்களுக்குன்னு ஒரு நல்ல பிஸ்னஸ் ஒன்று அவர்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இதெல்லாம் வந்து சத்தியத்தை உரக்க சொல்வதற்கு அவர்களுக்கு வழிவகுக்கும். இதெல்லாம் செய்யலை வென் செய்யலை என்றால் கடைசி வரைக்கும் ஜால்ரா அடித்து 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 நிர்வாகிகளுக்கு ஜால்ராவே தேஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு சத்தியத்தை நம்மளால் உரக்க பேச முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நல்ல உள்ளத்தை தருவானாக. சத்தியத்தை உரக்க சொல்லக்கூடிய மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக.